அனைவருக்கும் வணக்கம்ங்க. 26/10/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 7 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 7 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுங்க. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. 4 கால் கருப்பு இருக்குதுங்க. கண் நல்ல தெளிவான கண், தாடை இறக்கம் இல்லாமல் வயிறு தொங்கல் இல்லாமல் நல்ல கூர்வாரான ஒரு கிடாரி கன்றுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 16,000 ரூபாய்ங்க. காங்கேயத்தில் கன்றுகள் வாங்கணும் வளர்க்கணும்னு விருப்பப்படுறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாமுங்க. தமிழகத்தில் பருவமழை மற்றும் புயல் இந்த மாதிரியான இதனால் பல்வேறு மாவட்டங்களில் மழைப்பொழிவு வந்து அங்கங்கே இருந்துகிட்டே இருக்குதுங்க. மேய்ச்சல் எல்லா இடங்கள்லையும் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. குரங்காட்டிலெல்லாம் கன்றுகள் வாங்கி விடணும். லோ பட்ஜெட் கண்ணாக ஆனால் நல்ல கூறுவாரான கண்ணாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். 7 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை கிடாரி கன்று விற்பனை விலை 16,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. கால்நடை தீவனங்கள் விற்பனை பண்ணுறவங்க 2 விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதம் மிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே 45 கிலோ பேக்கிங்கில் நம்ம இடத்துல இருந்து சுற்றளவு 100 to 150 kilometre வரைக்கும் டெலிவரி வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோங்க. 10 நாளுக்கு ஒரு டெலிவரி அப்படிங்கிற மாதிரி, அதாவது கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், கரூர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், சேலம் மாவட்டத்தினுடைய சில பகுதிகளுக்கு மாதத்துக்கு 3 தடவை நம்ம வாகனம் கொண்டு போய் அவங்க வீட்டிலேயே டோர் டெலிவரி பண்ணுறோங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தீவனங்களை ஒவ்வொரு மூட்டை சாம்பிள் எடுத்துக்கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். திருப்தியாக இருந்ததுன்னா தொடர்ந்து எடுத்துக்கலாமுங்க. 10 மூட்டை வந்தால் தான் உங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படிங்கிறது இல்லைங்க. ஒரு 4 மூட்டை இருந்தால் கூட தாராளமாக 2 வெட்டு 2 ட்ரை இருந்ததுனால் கூட உங்கள் இடத்துக்கு கொண்டு வந்து இறக்கி விட்றோங்க. ஈரப்பதம் மிக்க தீவனம் வந்து பார்த்திங்கன்னா 45 கிலோ 6 பொருட்கள் கலந்தது 30 நாள் கெடாமல் இருக்கும் 570ங்க. ட்ரை தீவனம் 45 கிலோ பேக்கிங் 18 பொருட்கள் கலந்தது 90 நாட்கள் கெடாமல் இருக்கும் 1100ங்க. இந்த விலைக்கு நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்துங்க. கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. 9 மாதம் சினைங்க. தலையீத்தில் வந்து பார்த்திங்கன்னா 3 3 ஒரு 6 லிட்டர் பால் கறந்துருக்குதுங்க. இப்போ ஈன்னா ரெண்டாவது ஈத்துங்க. ரெண்டாவது ஈத்து கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. மாடு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு தலையீத்துலேயே ஒரு 3 3 கறந்துருக்குது. அதிகபட்சம் ஒரு 10 நாளில் கன்று போட்டுருவோங்க. மாடு நல்ல வெயிட்டு கணத்தில் தெளிவான மாடுங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்க. ஒரு நெட்டீத்தாக கறக்கணும், ஒரு 10 மாதத்து வரை கறவை எதிர்பார்க்குறீங்க. இளம் மாடாக ரெண்டாம் ஈத்தில் எதிர்பார்த்தீங்கன்னா தாராளமாக வாங்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 42,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். விற்பனை விலை 42,000 ரூபாய்ங்க. ரெண்டாம் நீத்து மாடு 9 மாதம் சினை, அதிகபட்சம் 15 நாளில் கன்று போட்டுரும். கால் அணைக்காமல் கறந்துக்கலாமுங்க.
தலையீத்தில் 3 3 கறந்துருக்குதுங்க. கன்று போட்டால் பாலுக்கு நிற்கும். 4 காம்பில் பால் வரும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். இதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. தஞ்சாவூர் குட்டையும் காங்கிரேஜும் கிராஸுங்க. 9 மாதம் சினைங்க. ஒரு 10 நாளில் கன்று போட்டுருவோங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாட்டினுடைய உரிமையாளர் வந்து 4 3 ஒரு 7 லிட்டர் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம வந்து ஒரு 6 லிட்டர் வரைக்கும் கறக்குங்க. ஏன்னா மடித்தொகை அருமையாக இருக்குதுங்க. நல்ல நரம்பு தாரை இருக்குதுங்க. லோ பட்ஜெட்டு பால் தேவைக்காக மாடு தேடுறீங்க. 4 3 ஒரு 7 லிட்டர் கறவையில் சுழி சுத்தமாக ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 42,000 ரூபாய்ங்க. மூணாநீத்து மாடுங்க. தஞ்சாவூரும் காங்கிரேஜும் கிராஸு. 9 மாதம் சினை. கால் அணைக்க வேண்டியதில்லை. 10 நாளில் கன்று போட்டுரும். பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு ஒரு 6 லிட்டர் வரை எதிர்பார்க்கலாமுங்க. விற்பனை விலை 42,000 ரூபாய்ங்க. மாடு நல்ல பொறுமையான மாடுங்க. நல்ல உடசலான மாடும் கூட. பின்னாடி அறையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பிங்க் நிறத்தில் இருக்குங்க. நல்ல மடிகால் சுத்தம், நல்ல நரம்பு தாரையோடு இருக்குதுங்க. நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு குவாலிட்டியான ரெட் சிந்தி கன்று, கிடாரி கன்றுங்க. கன்றுக்கான வயசு 14 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வீடியோக்காக தனிச்சு கட்டியிருக்கிறதுனால கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி நல்ல ஒரு குவாலிட்டியான கன்றுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 23,000 ரூபாய்ங்க. 14 மாதங்களான சுழி சுத்தமான கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாத ரெட் சிந்தி கிடாரி கன்று நல்ல குணத்தில் இருக்குதுங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பில் இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 23,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல மேலே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கணுன்னாலும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. வயது 14 மாதங்கள், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இருக்குதுங்க. நல்ல தோல் நைஸான கண்ணுங்க. ரெட் சிந்தியில் கிடாரி கன்று வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை 23,000ங்க. காங்கேய மாடுகளினுடைய கன்றுகள் தலையத்தில் ஒரு 1.5 to 2 கறக்குதுன்னா இந்த மாதிரியான வட இந்திய கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு ஒரு 2.5லேருந்து ஒரு 3 கறக்குங்க. உங்களுக்கு பால் தேவை வேணுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கிடாரிகளை தேர்வு செய்யலாம். இல்லை ப்ரீடு குவாலிட்டியில் நம்ம காங்கேயம் வேணும்னா வீடியோ பதிவில் முதல் பதிவை போட்டிருக்கிற கிடாரி கண்ணை தேர்வு செய்யலாம். எது பிடிச்சிருந்தாலும் தேர்வு பண்ணலாம். நம்மளுடைய தேவைக்கேற்றவாறு நம்ம பதிவில் கொண்டு வர்றோம். விலை 23,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணா நீத்துங்க பால் மயில மாடுங்க. 3 மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு காலையில் 2 சாயங்காலம் 2 கறக்குங்க. சினைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். காங்கைங்கன்று போடும், 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும். போன ஈத்து நம்ம கொடுத்த மாடு தானுங்க. தெளிவாக அவங்க கறந்துட்டாங்க. இப்போ அடுத்தது செனை பண்ணி நம்மகிட்ட கொடுத்துருக்காங்க. அதுக்கு பதிலாக வேறு மாடு அவங்க தேர்வு பண்ணியிருக்காங்க. மாடு நல்ல குணமான மாடு. ஈத்து மூணாம் ஈத்து, 3 மாதம் சினை கால்நடை மருத்துவர் வச்சு உறுதி பண்ணியாச்சுங்க. காங்கைங்கன்று போடும், 4 காம்பில் பால் வருங்க. பாலுக்கு நிற்கும். பாலோட அளவீடு காலையில் 2 சாயங்காலம் 2 கறந்துக்கலாமுங்க. இந்த தெளிவான மூன்றாவது ஈத்து பால் மயிலை சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 34,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்குறவங்க பார்க்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. சினைக்கு உத்தரவாதம் கொடுக்குறவங்க, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு உத்தரவாதம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. பாலோட அளவில் நேரம் 2 லிட்டர் கறவை தெளிவாக வருங்க. நல்ல பியூர் ஒயிட்டில் இருக்குங்க மாடு. நிறை சினையானாலும் கன்று போட்டாலும் இந்த நிறக்காலுங்கிறது எப்போவுமே மாறாதுங்க.
அடுத்தது நம்ம வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து காங்கேயம் காரி மாடுங்க. நல்ல குவாலிட்டியான மாடுங்க. பண்ணையில் இருந்து ஆட்களினுடைய பராமரிப்பு குறைவாக இருந்தனால மாடு வந்து ரொம்ப வாட விட்டுட்டாங்க. மாடு செனை இல்லைங்க. கர்ப்பப்பை மிக தெளிவாக இருக்குதுங்க. சுருக்கமோ வீக்கமோ நீர்க்கட்டியோ எதுவும் இல்லாததுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான காரி மாடு. மூணா நீத்து இனி வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமி நாட்களில் பார்த்து நம்ம நல்ல காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணிக்கலாம். மாடு வந்து நம்மகிட்ட இப்போ 25 நாள் ஆச்சுங்க. வந்தன்னைக்கு எலும்பு தோலும் அத்தனையுமே தெரிஞ்சுங்க. இன்றைக்கி நல்லா தவிடு குடிச்சு, ஏன்னா குடல் புழு நீக்கம் பண்ணிட்டோம். காலையில் நேரமே நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு தாலி வச்சோம், அருமையாக குடிக்குதுங்க. மாடு நல்லா தெளிய ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்ல நெட்டு நீளத்தில் பெரும் மாடுங்க. ஒரு கிடாரி கன்று காரியில் வாங்கி விடுறதுக்கு பதிலாக ஒரு காரி மாடாக வாங்கி விடலான்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாமுங்க. விற்பனை விலை 28,000 ரூபாய்ங்க. மூணாவது ஈத்து காரி மாடு 2 ஈத்து ஈனிருச்சுங்க. கறவைக்கு கால் அணைக்காமல் கறந்துருக்குதுங்க. நேரம் ஒரு 2 லிட்டர் கறவை கறக்குங்க. இப்போதைக்கு ஆட்களோட பராமரிப்பு முறையாக இல்லாமல் பண்ணையில் இருந்ததுனால ரொம்ப வாட விட்டுட்டாங்க. இனி வரக்கூடிய காலங்களில் நல்ல தரமான காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணிக்கலாம். கர்ப்பப்பை தெளிவாக இருக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோங்க. விற்பனை விலை 28,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. 4 மாதமான காலக்கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா 3, 2, 5 லிட்டர் பால் இருக்குதுங்க. இளங்கறவையில் வந்து பார்த்திங்கன்னா 5 4 9 லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்குங்க. மாடு பொள்ளாச்சியில் இருந்ததுங்க. நம்ம கொடுத்த மாடு தானுங்க. அங்கே பராமரிக்க முடியல அப்படிங்கிறதுனால திருப்பி விற்பனைக்காக கொடுத்துருக்குறாங்க. மூணா நீத்து கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸு, 4 மாதமான காலக்கன்று, மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பால் தேவைக்காக ஒரு வத்தக்கறவையில் ஒரு 3 மாதம் 4 மாத கறவைக்கு நல்ல டெஸ்ட் வர்ற மாதிரி மாடு வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. நேரில் வந்தும் கறந்து பார்த்தும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். பாலோட அளவீடு நீங்கள் கொண்டு போய் இன்னும் பக்குவம் பண்ணுறதை பொறுத்து இன்னும் கூட கூடி வரலாமுங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 36,000 ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் கன்று மாடுங்க. பாலை கறந்துட்டு காலக்கண்ணை நீங்கள் கொடுத்தீங்கன்னா கூட 10 ரூபாய்க்கு உறுதியாக விற்குங்க. மாடு சந்தை மதிப்பான கொஞ்சம் கரியேற்றமாக இருந்ததுன்னா 25 ரூபாய்க்கு விற்குங்க. கன்று மாடு கறந்துட்டும் நஷ்டம் இல்லாமல் விற்றுக்கலாம். இல்லை நீங்கள் வந்து செனை பண்ணி வச்சுக்கிறனால வச்சுக்கலாம். அவங்க வந்து வட இந்திய செனை ஊசி போட்டிருக்கிறாங்க. ஒரு 25 நாளுக்குள்ளே தான் இருக்குங்க. இன்னும் வந்து செனை உறுதியாக அவங்க சொல்லலை. ஆனால் செனைக்கு வந்து செனை ஊசியும் போட்டாங்க. மாடு நல்ல உடசலுங்க, நல்ல மடிகால் சுத்தம், கறவை அருமையாக வருங்க. கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. கண்ணு காலக்கண்ணு 4 மாதம் ஆகுது. கன்று மாட்டோட விற்பனை விலை 36,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு புக் பண்ணிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.